ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். ஏழு மாமரம் துளைபடச் சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளொடும் பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்றாவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. ஏழு மாமரம் துளைபடச் சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளொடும் பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்றாவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து, அதாவது வாலியை கொல்வதற்கான திறமை ராமனிடம் இருக்கிறதா என்பதை பரீட்சை செய்கிறதுக்கோசம் சுக்ரீவன் வச்ச டெஸ்ட்டு. அதில் ஏழு மரங்கள், அது ஒரே ஒரே அம்பினால் ஏழையும் துளை போடணும். அதை பண்ணான் ராமன். அதை தான் சொல்கிறார், ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து. இந்த காரியம் பண்ணிட்டு இலங்கையை மலங்குவித்த, இலங்கையை அழித்த, இலங்கையை தேக்கச் செய்த ஆழியான். ஆழியான்னா சாதாரணமாக அர்த்தம் சக்கர ஆயு சக்கரத்தை ஆயுதமாக கொண்டவன், இல்லை கடல் போன்ற நிறத்தை கொண்டவன் அப்படின்னு இந்த இடத்துல ஸ்பெஷலாக ஒரு அர்த்தம் போட்டிருக்கான். அருகாழி அப்படிங்கிற மோதிரம் அணைந்த ராமபிரான். புரிஞ்சுதா? அருகாழிங்கிற மோதிரம் அணைந்திருக்கிறதுனால ஆழியான் அப்படின்னு இந்த இடத்துல அர்த்தம் பண்ணியிருக்கான். ராமனை தான் சொல்கிறான். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து இலங்கையை மலங்கு வித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளோடும் பகல் எல்லை கழிகின்றதால். அதாவது இந்த ராமபிரான், ராமன் இந்த மாதிரி இன்னொரு பெண்ணை பார்ப்பானா தெரியல, அவர் பரகால நாயாக இருந்தால் கூட ராமன் பார்ப்பாரா தெரியல, அது வேறு விஷயம். அவர் அருளினாராம். அருளினால என்னாச்சு? இந்த பகல் என்னை கழிகின்றதால், இந்த பகல் பொழுத நம்மளால் சமாளிக்க முடிஞ்சுது, அது பிரிவை தாங்க முடிஞ்சுது, தரிக்க முடிஞ்சது, பொறுத்து கொள்ள முடிஞ்சது, இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி பகல் பொழுது போயின்னு இருக்கு இப்போது. நமக்கருளிய அருளோடும் அவன் செய்த அருளின் காரணமாக நம்மால் இந்த பகல் பொழுதை கழிக்க முடிந்தது, சமாளிக்க முடிந்தது.
அப்படி இருக்கு. ஆனால் கழி பகல் பொழுது போயிடுத்து. இப்போ பகல் கழிகின்றதா தோழி நாம் இதற்கு என் செய்தும். தோழியே நாம் இதுக்கு என்ன செய்ய முடியும்? துணையில்லை. அர்த்தமாக உங்களுக்கு, நமக்கு துணையும் இல்லை. சுடர்படு முதுநீரில் ஆழ, சுடர்படு முதுநீரில் ஆழ. நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம். படுசுடர் முதுநீரில் ஆழ அப்படின்னா படுசுடர் நம்ம மேலே அடிக்கிற வெயில் இருக்குது பாருங்க, அந்த வெயில் போய் சமுத்திரத்தில் ஆழறது, ஆழ்ந்து போகிறதுன்னா என்ன? சூரிய அஸ்தமனம் ஆயிடுத்துங்கிறத இப்படி அழகாக எழுதியிருக்கார். சுடர்படு முதுநீரில் ஆழ, அது படுசுடர். படுசுடர்னு சூரியத்தை சொல்கிறேன், சூரியனை சொல்லலாம் நம்ம. முதுநீரெல்லாம் கடலில் ஆழ மறைந்து போக ஆழ்கின்னாவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. ஆழ்கின்ற ஆவி ஏற்கனவே இந்த ஆவிக்கு இந்த ரொம்ப தொந்தரவு, க த தலைவனை பிரிந்திருப்பதனால இந்த ஆத்மா ஏற்கனவே கஷ்டப்பட்டுருக்கு. ஆழ்கின்ற ஆவி ஏற்கனவே துயரத்தில் ஆழ்ந்திருக்கிற ஆவியை மேலும் துயரப்படுத்துவதற்கு அடுவதோர் திருப்பி துயரப்படுத்துவதற்கு அந்தி வந்தடைகின்றதே. அட சாயங்கால பொழுதாயிடுதே அப்படின்னு சொல்கிறோம். புரிஞ்சதா? ரொம்ப ரொமான்டிக்காக இருக்க, ரொம்ப என்ன சொல்கிறது, நான் கவிதை நயம் மிக்க பாசுரங்களாக இருக்குது. புரியுறது நினைக்கிறேன் உங்களுக்கு. தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்னாவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. பாசுரம் படிக்கலாமா? ஏழு மாமரம் துளைபடச் சிலை வளைந்து இலங்கையை மலங்கு வித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளோடும் பகலெல்லை கழியின்னதால் தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்னாவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. நடுவில் ஆழியான்னு அவனுக்கு ராமனுக்கு பேர் அருகாழி என்கிற மோதிரத்தை அணிந்திருக்கிறான் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் அர்த்தம் சொன்னேன். கடைசியில் சுடர்படு முதுநீரில் ஆழ, அந்த ஆழ அவன் முன்னாடி சேர்ந்து படித்தா நமக்கு சுலபமாக பொருள்படும். அதனால் ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.